விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக், அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸால் உருவாக்கப்பட்ட இந்த விநாயகர் பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடலில் கரைக்கும் பொழுது சுற்றுச்சூழல் மாசுபட்டு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்குது. இதை மாற்றுவதற்காக நாம் கொண்டு வந்தது தான் விதை விநாயகர், சீட் கணேஷான்னு நம்ம சொல்லுவோங்க. அழகான செடி முளைத்து வரக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த இயற்கை விநாயகர். களிமண், விதை, உரம் இதெல்லாம் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா பூஜை பண்ண உடனே நம்ம கடற்கரைகளில் கரைக்காம வீட்டிலேயே அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில மண் நிரப்பி தினசரி பார்த்தோம், தண்ணி ஊற்றி அழகாக வளர்த்து பார்த்தோம் அப்படின்னா உங்களையே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அழகான செடி முளைத்து வருங்க. அந்த செடியை பார்க்கும் பொழுதே ஒரு ஆனந்தமாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி வருஷா வருஷம் நம்ம செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அழகு சேர்க்கும், அதே நேரத்தில் சுற்றுச்சூழலையும் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கும்னு சொல்லலாம் இந்த விதை விநாயகர். விதை விநாயகர் இந்த வருடம் உங்கள் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா எழுந்தருள காத்திருக்கின்றார். ஆர்டர் பண்ண உடனே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.